செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, நாம் தினம்தோறும் 20 அதிமுக்கிய TNPSC வினாக்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்றும் கூட அதிமுக்கிய 20 வினாக்களை பார்க்க இருக்கிறோம். முதல் வினா உங்கள் திரையில. கூற்று காரணம். கூற்று பாருங்கள், மைட்டோகாண்ட்ரியா ஒரு செல்லின் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், மைட்டோகாண்ட்ரியாவில் ஆக்சிஜனேற்ற பாஸ்பீகரணம் நடைபெறுகிறது. கூற்று, மைட்டோகாண்ட்ரியா ஒரு செல்லின் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், மைட்டோகாண்ட்ரியாவில் ஆக்சிஜனேற்ற பாஸ்பீகரணம் நடைபெறுகிறது. இதற்கு ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். கூற்று மற்றும் காரணம் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். இரண்டாவது வினா, காற்று மாசுபாடு பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? 1, மகரந்த துகள்கள், எரிமலை வெடிப்பு போன்ற இயற்கை மாசுகளால் காற்று மாசுபடுகிறது. 2, எரிபொருளின் முழுமையற்ற எரிப்பு காற்று மாசுபாடுகளை வெளியிட வழிவகுக்கிறது. காற்று மாசுபடுத்திகள் சூரிய ஒளியுடன் ஒருபோதும் வினை புரிவதில்லை. 4, காற்று மாசுபடுத்திகள் சூரிய ஒளியுடன் வினைபுரிந்து இரண்டாம் நிலை காற்று மாசுபடுத்திகளை உருவாக்குகின்றன. இது மிக மிக முக்கியமான வினா, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் முதல் இரண்டு மட்டுமே சரி. அதாவது மகரந்த துகள்கள், எரிமலை வெடிப்பு போன்ற இயற்கை மாசுகள் காற்று மாசுக்களால் காற்று மாசுபடுகிறது. அதாவது மகரந்த துகள்கள், எரிமலை வெடிப்பு போன்ற இயற்கை மாசுகளால் காற்று மாசுபடுகிறது. எரிபொருளின் முழுமையற்ற எரிப்பு காற்று மாசுபாடுகளை வெளியிட வழிவகுக்கிறது. இந்த இரண்டுமே இதற்கு சரியான 1, 2 மட்டும் என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, இதுவும் கூட கூற்று காரணமாக அமைந்த ஒரு வினாதான். கூற்று, இந்தியாவில் 1990 மகப்பேறு இறப்பு விகிதம் குறைந்து காணப்படுகிறது. காரணம், தேசிய சுகாதார திட்டங்கள் மற்றும் அதனை கடைபிடித்தல் ஆகும். இது இரண்டுமே சரிதான். கூற்றும் சரி, காரணம் சரி. அதே போல காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் ஆகும். நான்காவது வினா, விஜயநகர மன்னர்களின் ஆட்சியில் இந்தோ சாரசெனிக் பள்ளி கலை எவ்வகையான சமய சார்பற்ற கட்டிடங்களில் காணப்பட்டது? பாருங்கள், மீண்டும் ஒருமுறை வினாவை பார்ப்போம். விஜயநகர மன்னர்களின் ஆட்சியில் இந்தோ சாரசெனிக் பள்ளி கலை எவ்வகையான சமய சார்பற்ற கட்டிடங்களில் காணப்பட்டது? பாருங்கள், இதற்கு விடை தாமரை மகால் மற்றும் யானையின் பீடம். Option A. ஐந்தாவது வினா, பின்வருவற்றுள் சரியாக பொருத்தப்படாதவை எவை? சரியாக பொருத்தப்படாதவை அபர்கதா காட்டு நிலம், கீழா தரிசு நிலம், சேத்ரா விவசாய நிலம் அல்லது அரசர் நிலம். ஆனால் இதில் சரியாக பொருத்தப்படாதது வஸ்தி காய்ந்த நிலம் என்பது சரியாக பொருத்தப்படாதது. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் சி.
ஆறாவது வினா உங்கள் திரையில, 1979 திட்ட கமிஷன் பணிக்குழு மேற்கொண்ட நகர்ப்புற வறுமை மதிப்பீட்டின்படி ஒரு மாதத்திற்கான தனிநபர் நுகர்வு செலவு எவ்வளவு? மிக மிக முக்கியமான வினா, குறிப்பிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வினா நீங்கள் எங்குமே பார்த்திருக்க முடியாது. 1979 திட்ட கமிஷன் பணிக்குழு மேற்கொண்ட நகர்ப்புற வறுமை மதிப்பீட்டின்படி ஒரு மாதத்திற்கான தனிநபர் நுகர்வு செலவு எவ்வளவு? ரூபாய் 56.7. அடுத்த வினாவை பாருங்கள். இதுவும் கூட கூற்று காரணம் சார்ந்த வினாதான். கூற்று, GST என்பது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. மீண்டும் ஒருமுறை கூற்றை பாருங்கள். GST என்பது சுதந்திர இந்தியாவின் ஒரு முக்கிய சீர்திருத்தமாகும். இது கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. காரணம், இது GST கவுன்சிலால் நிர்வகிக்கப்படுகிறது. அங்கு மாநிலங்கள் சம பங்குதாரர்களாக உள்ளன. நீங்கள் பார்த்திருப்பீர்கள் CGST, SGST என்று. CGST எவ்வளவு தொகை வருகிறதோ அதேதான் SGST-யிலும் வரும். எனவே சம பங்கு என்பது மாநிலத்திற்கும் சம பங்கு என்பது இது சரியான ஒன்றுதான். எனவே காரணம் மற்றும் கூற்று சரி மற்றும் காரணம் என்பது கூற்றிற்கான சரியான விளக்கம் ஆகும். இதற்கு விடையாக பார்க்கலாம். ஏ மற்றும் ஆர் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கமாகும். எட்டாவது வினா, புறா திட்டத்தின் நோக்கம் அல்லது ஏன் உருவாக்கப்பட்டது? Providing urban amenities in rural areas என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. புறா இதன் நோக்கம் அல்லது ஏன் உருவாக்கப்பட்டது என்றால் இதற்கு என்னென்ன கொடுத்திருக்கிறார்கள்? ஏ விவசாயம் மற்றும் உணவு பதப்படுத்துதல், பி நாட்டின் அனைத்து பகுதிகளுக்குமான உறுதியான தரமான மின்சக்தி, சி அனைவருக்குமான கல்வி மற்றும் சுகாதாரம், டி அந்நிய முதலீடு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் புறா திட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால் ABC, அதாவது விவசாயம் மற்றும் உணவு பதப்படுத்துதல், நாட்டின் அனைத்து பகுதிகளுக்குமான உறுதியான தரமான மின்சக்தி, அனைவருக்குமான கல்வி மற்றும் சுகாதாரம். எனவே இதற்கு விடை ஏ, பி, சி இந்த மூன்றுமே விடை. புறா திட்டத்தில் இந்த மூன்றுமே இதன் நோக்கங்கள். விவசாயம் மற்றும் உணவுப்படுத்துதல், நாட்டின் அனைத்து பகுதிகளுக்குமான உறுதியான தரமான மின்சக்தி, அனைவருக்குமான கல்வி மற்றும் சுகாதாரம். இதுதான் புறா திட்டத்திற்கான நோக்கம் கூட, அது உருவாக்கப்பட்டதற்கான காரணம். சரி, அடுத்து ஒன்பதாவது வினா, 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எர்வாடா சிறையில் காந்தி சாகுமுறை உண்ணாவிரதத்தை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படும் நிகழ்வு எது? இதுவும் கூட மிக மிக முக்கியமான வினா. 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எர்வாடா சிறையில் காந்தி சாகுமுறை உண்ணாவிரதத்தை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படும் நிகழ்வு ராம்சே மெக்டொனால்ட் வகுப்புவாத பிரிவினை அறிவிக்கப்பட்டது.
அதுதான் முக்கிய காரணம். ராம்சே மெக்டொனால்ட் வகுப்புவாத பிரிவினை அறிவிக்கப்பட்டதன் விளைவாகத்தான் அவர் சாகும் வரை அந்த உண்ணாவிரத போராட்டத்தை எர்வாடா சிறையில் 1932 செப்டம்பர் மாதம் தொடங்கினார். இந்த நிகழ்வுதான், அதாவது ராம்சே மெக்டொனால்ட் வகுப்புவாத பிரிவு அறிவிக்கப்பட்ட அந்த நிகழ்வு தான் இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. பத்தாவது வினா, 1940 மார்ச்சின் போது அகில இந்திய இஸ்லாமிய கூட்டமைப்பு பாகிஸ்தான் தீர்மானத்தை எந்த அமர்வில் கொண்டு வந்தது? 1940 மார்ச்சின் போது அகில இந்திய இஸ்லாமிய கூட்டமைப்பு பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் அமர்வில் கொண்டு வந்தது. லாகூர் என்பது இதற்கு சரியான விடை. 11வது வினா, சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யவும் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒன்று மட்டுமே சரியான ஒன்று. அனுசீலன் சமிதி, புரோமோதா மீட்டர், அதாவது அமைப்புகள் அதன் நிறுவனத்தை பொறுத்தவரை ஒன்று மட்டும்தான் சரியாக உள்ளது. அனுசீலன் சமிதி, புரோமோதா மீட்டர். மற்ற அனைத்தும் தவறு. எனவே இதற்கு ஒன்று மட்டும் சரி என்பது விடை. அனுசீலன் சமிதி, புரோமோதா மீட்டர். மற்றவற்றையும் நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த குறிப்பெடுக்கும் பொழுது நான் விடையை மட்டுமே சில குறிப்பிடுகிறீர்கள், அனைத்துக்கும் விளக்கம் கொடுங்கள் என்று. அப்படி அல்ல, நான் அந்த நேரத்தில் அதற்கு விளக்கம் கொடுத்து விட்டால் அந்த நேரத்தில் நீங்கள் மறந்து விடுவீர்கள். ஆனால் இவற்றை குறிப்பெடுத்து இவற்றை நீங்களாக அதை பதிவு செய்யும் பொழுது என்றும் உங்களுக்கு மறக்காது. அதற்காகத்தான் நான் விடைகளை மட்டுமே வழங்குகிறேன். தேடல் இருக்க வேண்டும். எங்கே தேடல் இருக்கிறதோ அங்கு நிச்சயம் வெற்றியும் இருக்கும். எனவே மற்றவற்றை தேடுங்கள். தேடும் பொழுது நிச்சயமாக சாதிக்கலாம். சரி, அடுத்து 12வது வினாவை பாருங்கள். குடியரசுத் தலைவர்கள் அவர்கள் எத்தனையாவது குடியரசுத் தலைவர் என்பதை பொருத்த வேண்டும். பக்ருதீன் அலி, we. Giri, Zakir Hussain, நீலம் சஞ்சீவி ரெட்டி என்று இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலே 4, 6, 5, 3 என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பக்ருதீன் அலி அகமது அவர்கள் 5வது குடியரசுத் தலைவர், we. கிரி அவர்கள் 4வது குடியரசுத் தலைவர், ஜாகிர் ஹுசைன் அவர்கள் 3வது குடியரசு தலைவர், நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்கள் 6வது குடியரசுத் தலைவர். குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் இவற்றையெல்லாம் நன்றாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். 13வது வினா, உயிர் வாயுவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? 1, உயிர் வாயு என்பது மாசுபடுத்தாத மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகும். இது ஆக்சிஜன் முன்னிலையில் கழிவுகளை செரிமானம் செய்வதன் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது சமையல் எரிபொருளாக பயன்படுகிறது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான எது உண்மை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உயிர் வாயு என்பது மாசுபடுத்தாத மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலாகும் என்பதும் இது சமையல் எரிபொருளாக பயன்படுகிறது என்பதும் சரியானது. எனவே இதற்கு 1 மற்றும் 3 மட்டும் என்பது சரியான விடை.
அடுத்த வினா உங்கள் திரையில, ராஜஸ்தான் பாலைவனத்தில் மேல்தள வடிகால் அமைப்பை பெற்றிராத பகுதி எது? ராஜஸ்தான் பாலைவனத்தில் மேல்தள வடிகால் அமைப்பை பெற்றிராத பகுதி மேற்கு பகுதி. மேற்கு பகுதி என்பது சரியான விடை. 15வது வினா, ஆத்மான் AI, ஆத்மான் செயற்கை நுண்ணறிவு என்பது எதனுடன் தொடர்புடையது? செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் கொரோனாவை கண்டறிய பயன்படுத்தும் பயன்பாட்டு மென்பொருள். ஆத்மான் AI என்பது செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் கொரோனாவை கண்டறிய பயன்படுத்தப்படும் பயன்பாட்டு மென்பொருள். அடுத்த வினா உங்கள் திரையில 16வது வினா, அண்மை காலமாக தர்பூசணிக்கு சிவப்பு நிறத்தை பெற ஓர் உணவு சேர்க்கை செலுத்தப்படுகிறது. அது அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் பகுதியாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் வேதிப்பெயர் என்ன? தர்பூசணியில் அந்த சிவப்பு நிறத்தை பெற ஒரு உணவு சேர்க்கை செலுத்தப்படுகிறது, அது என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். சுருக்கமாக பார்த்தோமேனால் அது அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் பகுதியாக தடை செய்யப்பட்டுள்ள ஒரு மருந்து. அதன் வேதிப்பெயர் எரித்ரோசின். எரித்ரோசின். அந்த தர்பூசணி பழத்திலே சிவப்பு நிறமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதில் சேர்க்கப்படக்கூடிய அந்த உணவு சேர்க்கை எரித்ரோசின். இது அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் தடை செய்யப்பட்ட ஒன்று. 17வது வினா, தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? 1, பவானி ஆற்றிலிருந்து உபரி நீர் எடுக்கப்பட்டு இந்த திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும். தொழில்துறை நோக்கத்திற்கும் தண்ணீரை பயன்படுத்தி இந்த திட்டம் அனுமதிக்கிறது. ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலத்தடி நீரை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். இந்த நோக்கங்களை பொறுத்தவரை முதல் வினா, அதாவது முதல் சப்டிவிஷன், பவானி ஆற்றில் இருந்து உபரி நீர் எடுக்கப்பட்டு இந்த திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒன்று. மூன்றாவது, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர், நன்றாக இந்த ஊர்கள் முக்கியம். ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர், இதே வினாவாக கேட்கலாம். அதாவது அத்திக்கடவு, அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீட்டெடுக்கக்கூடிய விதமாக செயல்படுத்தப்படுகிறது. அந்த ஊர்கள் என்னென்ன என்று கேட்கலாம். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர். ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலத்தடி நீரை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தினுடைய நோக்கம். எனவே 1 மற்றும் 3 இதற்கு விடை.
18வது வினா, பின்வருவற்றுள் எது சரியாக இணைக்கப்பட்டுள்ளது? இதில் 2, 3 மட்டுமே இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆயுஷ்மான் பாரத் மருத்துவம், துவாரகா விரைவு சாலை, முதல் உயர்த்தப்பட்ட 8 வழி அணுகல் கட்டுப்பாட்டு விரைவு சாலை. ஆயுஷ்மான் பாரத் என்றால் மருத்துவம் சார்ந்த திட்டம். அதே போல துவாரகா விரைவு சாலை திட்டம் முதல் உயர்த்தப்பட்ட 8 வழி அணுகல் கட்டுப்பாட்டு விரைவு சாலை. எனவே இதற்கு விட 2 மற்றும் 3. அடுத்த வினா, சமீபத்தில் செய்திகளில் வெளியான நமஸ்தே இணைய முகப்பு, நமஸ்தே இணைய முகப்பு எந்த துறையுடன் தொடர்புடையது? இது பாரம்பரிய மருந்துடன் தொடர்புடையது. நமஸ்தே இணைய முகப்பு பாரம்பரிய மருந்து, பாரம்பரிய மருந்துடன் தொடர்புடையது. இன்றைய தொகுப்பினுடைய இறுதி வினா பாருங்கள். இதெல்லாம் மிக மிக முக்கியமான வினா. கீழ்கண்டவற்றுள் மிகவும் சரியாக பொருந்தியுள்ளது எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதில் அனைத்துமே சரியாக பொருந்திருக்கிறது. பாருங்கள், இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். SEZ special economic zone, TNSWAN Tamil Nadu state wide area network, TNSDC Tamil Nadu state data centre, DRC disaster recovery centre. இதை அப்படியே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்றால் ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்து வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு மறக்காது. எஸ் ஃபர்ஸ்ட் முதலிருந்து மீண்டும் பார்க்கலாம். SEZ special economic zone, TNSWAN Tamil Nadu state wide area network, TNSDC Tamil Nadu state data centre, DRC disaster recovery centre. இவை அனைத்துமே சரியாக புரிந்துள்ளது. அனைத்தையுமே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு விடை அனைத்துமே சரி. 1, 2, 3, 4 என அனைத்தும் சரி. நாலுமே சரியாக பொருந்தியுள்ளது. அப்படி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவை மிக மிக முக்கியமான ஒன்று. தனியாக கூட கேட்கலாம். சரி, இந்த 20 வினா தொகுப்பு நிச்சயமாக உங்களுக்கு பயன் அளித்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மட்டுமல்ல, நமது சேனலிலே மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. 89 ரூபாயிலிருந்து மெம்பர்ஷிப்புகள் தொடங்குகிறது. நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான மெம்பர்ஷிப்பில் இணைந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.